கொஞ்ச நாளாக நான் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து போடலை. ஏன்னா ஸ்டிச்சிங்க்கு எதுவும் கிளாத் வரல. இப்போ தான் ஒரே ஒரு கிளாத் வந்துருக்குது. இந்த மாதம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு நார்மல் ப்ளவுஸும் ஒரு நைட்டி தான் வந்துச்சு. அதுக்கு நடுவில் ஒரு small business மாதிரி நான் ஆரம்பிச்சிருக்கேன். அது வந்து எப்படி சொல்கிறதுனா, இது மாதிரி MDF போர்டில் கீ செயின்ஸ் மாதிரி பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இது இந்த சைடு காஞ்சிருச்சுன்னா இந்த சைடு வந்து ஏதாவது கொட்டேட்ஸ் மாதிரி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன் இது மாதிரி பண்ணுறதெல்லாம். இது வந்து MDF போர்டில் கீ செயின்ஸ் மாதிரி நான் ரெடி பண்ணுறேன். இது மாதிரி கொட்டேட்ஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் இன்ஸ்டாகிராமில் வந்து இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப்பில் நான் பிஸ்னஸ்க்கு ஆரம்பித்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன். ஒரு என்ன சொல்கிறதுனா, இங்கே நிறையா டைலர்ஸ் இருக்கிறனால அந்தளவுக்கு ரொம்பலாம் ஆர்டர்ஸ் வராது. ஒரு 10 பேர் தான். நம்ம அந்த 10 பேருக்குள்ளே ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கனால அந்தளவுக்கு ஒரு இதுவாக வரல. அதனால் சரி சைடில் வந்து எனக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த கீ செயின்ஸ்லாம் மேக் பண்ணுறது, பிரேஸ்லெட் மேக் பண்ணுறது, செயின்ஸ் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சரி, நம்ம பண்ணுறது எல்லாத்தையும் வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக எடுத்துகிட்டு போகணுன்னா நம்ம வந்து அதுக்குரிய மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கி பண்ணணுன்றதுனால தான் நான் வந்து அதுக்கு ஒரு சேனல் வந்து Mercy Vijay life ஸ்டைல்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதில் தான் வந்து போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, அப்பப்போ வந்து இதுலேயும் ஸ்விங் சேனல்லையும் நான் போடுறதுக்கு ரீசன் வந்து இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாமே அப்படின்றதுனால தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணி பாருங்கள். அப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லை வேறு ஏதாவதுன்னா எனக்கு வந்து ஏதாவது இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது கீ செயின்ஸா. அடுத்தது என்ன பண்ணுறேன், பிரேஸ்லெட்ஸ். இதில் கிளே பிரேஸ்லெட்டு இது வந்து ரெடி பண்ணியிருக்கிறது. இது என் பையனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டேக்காக மேக் பண்ணி வச்சிருக்கிறது. இப்போவே கொடுன்னா இல்லைடா ஃப்ரெண்ட்ஷிப் டே அன்றைக்கி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் அங்கே இருக்குது. இது வந்து கிளே பீடில் யூஸ் பண்ணியிருக்கிறது. கிராக்கல் பீடு. இது நார்மல் இது பீடு, அதில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த சாம்ஸ் வச்சு யூஸ் பண்ணுறது எல்லாமே, ஈவிலை வச்சு பண்ணுறது, பட்டர்ஃப்ளை, இது மாதிரி பிரேஸ்லெட்லாம் கொஞ்சம் மேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை சேலுக்குன்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் தான் நான் வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்கேன். ஒரு small business மாதிரி பண்ணலாம், நமக்கும் வந்து ஒரு சைடு வருமானம் வர மாதிரி, ஓரளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து என்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 கிட்ட இந்த பீட்ஸ்க்கெலாம் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டிச்சிங் பண்ணி பண்ணி அதில் வர காசில் தான் நான் வந்து இதெல்லாம் வாங்கியிருக்கேன். ஏன்னா நான் ஒரே வருமானம் வச்சு நம்ம பண்ண முடியாதுன்றதுனால இது வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு அப்படியே ஆன் the வேலே இருக்குது எல்லா ப்ராசஸும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இது மாதிரி பீட் பிரேஸ்லெட் வேணும்னாலோ இதில் வந்து நமக்கு நேம்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன நேம் சொல்கிறீங்களோ அது கூட நாங்கள் அதில் வந்து அதில் பண்ணி தருவேன். இது மாதிரி கீ செயின்ஸ் இல்லாமல் நான் ரெசின்லேயும் கீ செயின்ஸு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதாவது லெட்டர்ஸ் மட்டும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இது இப்போதைக்கு ஃபோட்டோ கீ செயின் வந்து லோக்கலில் பண்ணிகிட்ருக்கேன். அதையும் காமிக்கிறேன். எல்லாத்துக்கும் தனித்தனியாக பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா டஸ்ட் ஆகிடக்கூடாது, வேஸ்ட் ஆகிடும் அப்படின்றதுனால நானாகவே வந்து கார்டெல்லாம் ரெடி பண்ணி பண்ணி பார்த்தேன். என் பையன் தான் கொஞ்சம் ஐடியாலாம் கொடுத்தான், இது மாதிரி கார்டு பண்ணு, சைடில் டிசைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பின்னாடி இன்ஸ்டாகிராம் ஐடின்னு போட்டு MV கீழே ஒரு ஸ்லாஷ் போட்டு கிராஃப்ட்டு ஸ்லாஷ் போட்டு டைலரிங்கு இது மாதிரி என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லி பண்ணால், இது வந்து லெட்டர் எல் லெட்டரு, அது கூட ஒரு சாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் ரேட்டு மாறும். நார்மலாக வந்து நீங்கள் இது மாதிரி தனியாக லெட்டர்ஸ் வாங்குற மாதிரி இருந்தால் 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இது வந்து ரெசின் வந்து விலை ஜாஸ்தி, அதனால தான் இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து இனிமேல் கீ இந்த ஹோல்டர்லாம் மாட்டணும். அதுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். எல்லாம் ரெடியில் இருக்குது. ஒரு ஷாப்லேயும் கேட்டிருக்கேன். அவங்க வந்து நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து மாட்டி வைங்க, எப்படி இருக்குது எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க சேலுக்காக வாங்கலை, நான் வந்து எடுத்துகிட்டு போய் அவங்க கடையில் வச்சுருவேன், அவங்க வாங்குறவங்க அவங்களோட விருப்பம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஆசை இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் சரி கடையில் எடுத்துகிட்டு போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது வந்து பெண்டன்ட் மாதிரி உள்ள ஃப்ளவர்ஸ் இருக்குது பாருங்கள். அதுக்கெல்லாம் செயின்ஸ்லாம் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நிறைய இன்வெஸ்ட், இதுதான் ரெசின் தான் கொஞ்சம் காசு அதிகமாக அடி வாங்குது. மற்றபடி இந்த போர்டெல்லாம் கூட ஓரளவுக்கு ஒரு 1000க்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணால் போதும். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு 7000 கிட்ட இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இதில் ஃபோட்டோ கீ செயின்லாம் நான் வந்து அப்பப்போ ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அது வந்து ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ கடையில் போயிட்டு அந்த சைஸு சொல்லி அதை பிரிண்ட் எடுத்து அது மேலே வந்து லேமினேட் பண்ணி பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஷீட்டுக்கு 150 ரூபா வாங்குறாங்க. அதாவது நமக்கு ஆர்டர் வந்துருச்சுன்னா அதில் ஒரு 10 ஃபோட்டோஸ் போட்டு பண்ணோன்னா நமக்கு ஓரளவுக்கு கட்டுப்படியாகும். ஆனால் வர்றது ஒரு ஆர்டரு, அதில் 150 ரூபா செலவு பண்ணி நான் அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி அடி வாங்குவோம்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஆனாலும் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படின்றப்போ சில சறுக்கல்கள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் செய்வோம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் பண்ணுறேன். இது வந்து அந்த கீஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணணும், பேக் பண்ணணும். பேக்கிங் கவர்ஸு, அந்த உள்ளே இருக்கிற கார்டு எல்லாமே கொஞ்சம் ஆர்டர் போட்டுட்ருக்கேன். இன்னும் வரல, கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால் அதெல்லாம் வந்துச்சுன்னா பேக் பண்ணி நான் மொத்தமாக உங்களுக்கு வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இதில் நான் ஸ்டிச்சிங்கும் பண்ணுறேன், கீ செயினும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், ப்ரேஸ்லெட்டும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, யாரையும் வற்புறுத்தலை, இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு போயிட்டு நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணலாம்னா அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். எவ்வளோ காஸ்ட் ஆகுது ஷிப்பிங்கோட நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா ஷிப்பிங் சார்ஜுன்றது வந்து ஒரே நாள்லன்னா ஒரு அமௌண்ட்டு, 5 நாளில் வரணும்னா ஒரு அமௌண்ட்டு, அது அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இதுதான் என்னோடய ஸ்மால் பிஸ்னஸ்ஸு. எப்படி இருக்குது, நான் அந்த ஸ்டிச்சிங்கையும் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இதை நடுவில் நான் போட்டேன்றதுக்காக உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்கள். நான் அவ்வளோதான். என்னோடய இது வந்து நான் வந்து என்ன ஸ்ட்ராங்காக ஆக்கிக்கணும், சக்ஸஸ் ஆகணும், இதெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கே நான் எழுதிக்கிட்ட மாதிரி தான் இருக்குது. I am healthy, I am strong, I am successful, I am happy. இதுதான் லைஃபு. நாமளே மோட்டிவேட் பண்ணிக்கணும், அதுதான். Thanks.